என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்களோட பகிர்றேங்க. எந்த சூழ்நிலை நடந்தாலும் சரிங்க, ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், நம்பிக்கை துரோகங்கள், சில அவமானங்கள் எது நடந்தாலும் மூணே விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மூணே மூணு டெக்னிக் சொல்கிறேங்க. சிறப்பாக செயல்படுத்தினா இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி உங்கள் கூட இருந்து செயல்பட்டு அந்த பிரச்சனையிலிருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். வாழ்க்கை நலமாக இருக்குங்கிறதுக்கு 100% நான் கேரண்டி தரேன். ஐயோ என்னடா இவ்வளோ அவமானங்கள், என்னை இப்படி நினச்சிட்டாங்களே அப்படி நினச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காதீங்க. அந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சே ஆகணும். ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுருந்தா கூட நான் எல்லா கடனையும் அடைச்சிடலாம். அந்த நேரத்தில் நான் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியல. என் மனசில் வருத்தங்கள், வேதனைகள், கோபங்கள், வெட்டணும் குத்தணும் ஏதோ இருந்தது. என்ன செய்கிறதுன்னே தெரில. அந்த நேரத்தில் தான் அந்த 3 விஷயங்களை நான் செயல்படுத்தி இன்றைக்கி நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. மூணே மூணு ஸ்டெப்புங்க. ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேணாம், ரெசிஸ்டன்ட் மோடில் இருக்க வேணாம், அதாவது எதிர்ப்பு மனநிலையில் இருக்க வேணாம், எதிர்வினை ஆற்ற வேண்டாம், நான் ரியாக்டிவ் மோடில் இருங்க. இந்த 3 மட்டும் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை, இந்த கடவுள், இந்த யூனிவர்ஸ் உங்களோட இருந்து அதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிற வழியை சிறப்பாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.